மணிப்பூரில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளினுடைய சிறுபான்மையின சட்டப்பேரவை உறுப்பினர்கள் ஒன்று கூடி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிக்கையில் கூறியிருப்பதாவது, மத்திய அரசாங்கமோ அல்லது மாநில அரசாங்கமோ, குறிப்பாக முதலமைச்சர் பிரேன் சிங் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் அளிப்பதற்காக அல்லது பாதிக்கப்பட்ட மக்களை சென்று சந்தித்து அவர்களுக்கு வேண்டியவைகளை செய்து கொடுப்பதாக வாக்குறுதி அளித்ததாக உச்ச நீதிமன்றத்தில் கூறிய அனைத்து விஷயங்களும். வணக்கம். மணிப்பூரில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளினுடைய சிறுபான்மையின சட்டப்பேரவை உறுப்பினர்கள் ஒன்று கூடி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிக்கையில் கூறியிருப்பதாவது, மத்திய அரசாங்கமோ அல்லது மாநில அரசாங்கமோ, குறிப்பாக முதலமைச்சர் பிரேன் சிங் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் அளிப்பதற்காக அல்லது பாதிக்கப்பட்ட மக்களை சென்று சந்தித்து அவர்களுக்கு வேண்டியவைகளை செய்து கொடுப்பதாக வாக்குறுதி அளித்ததாக உச்ச நீதிமன்றத்தில் கூறிய அனைத்து விஷயங்களும் அது மிகப்பெரிய பொய்யாக கருத வேண்டும் என்று அவர்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு அறிக்கை விடுத்திருக்கிறார்கள். அதாவது அனைத்து கட்சியை சார்ந்தவர்களும் இணைந்துதான் இந்த விஷயத்தை செய்திருக்கிறார்கள். முதலமைச்சர் பிரேன் சிங் பாதிக்கப்பட்ட சமுதாயமான குக்கி மற்றும் சுமி சமுதாய மக்களை சென்று சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் அளித்ததாக கூறக்கூடிய அனைத்து விஷயங்களும் பொய் என்று தற்போது ஒட்டுமொத்தமாக அறிக்கை அளித்திருக்கிறார்கள். உச்சநீதிமன்றம் கேட்ட கேள்விகளுக்கு இவர்கள் மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும், குறிப்பாக மாநில அரசாங்கம் கூறியதாவது, முதலமைச்சர் சென்று பார்வையிட வேண்டியதை பார்வையிட்டு அவர்களுக்கு வேண்டிய விஷயங்களை செய்து கொடுப்பார்கள் என்றும் உடனடியாக கலவரம் நிறுத்தப்படும் என்று கூறியது அனைத்துமே பொய் என்று தற்போது அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, மணிப்பூர் நேற்று காலை ஆறு மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரையிலும் முழு நேர கடையடைப்பு போராட்டம் நடந்தது. எதற்காக என்றால், மணிப்பூரில் கலவரம் மீண்டும் வருவதற்கான வாய்ப்புகள் அனைத்தும் இருப்பதாகவும் மீண்டும் கலவர பூமியாக மாறுவதற்கு சில நேரங்களே போதும் என்றும் கலவரத்திற்கான பல விஷயங்கள் அங்கே நடத்தப்படுகிறது என்றும் அங்கே மிகப்பெரிய ஆலோசனைகள் நடப்பதாகவும் அதனை எதிர்த்து மத்திய மாநில அரசாங்கங்கள் எந்த ஒரு விஷயங்களை மேற்கொள்ளாமல் எந்த ஒரு கலவரத்தை நிறுத்துவதற்கான எந்த ஒரு செயல்பாடும் செய்யாமல், ஏன் நம்முடைய நாட்டினுடைய பிரதமர் வேறு எங்கெங்கெல்லாமோ செல்லக்கூடிய நபர் மணிப்பூரை சென்று பார்வையிடுவதற்கு முடியாமல் இருக்கக்கூடிய வேளையில் அதனை எதிர்த்து முழு கடையடைப்பு போராட்டங்களை நடத்தியிருக்கிறார்கள் நேற்று முழுவதுமாக. மணிப்பூரில் இன்றும் கலவரம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இங்கும் அங்கு இன்றும் ஆங்காங்கே பல பிரச்சனைகள் வெடித்துக் கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் அதை பற்றி கவலைப்படவோ அல்லது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக கருதி அதனை எப்படியாவது கலவரத்தை நிறுத்துவதற்கோ இங்கே நாதியற்று போய் கிடக்கிறது மணிப்பூர் என்ற மாநிலம். உக்ரைன் ரஷ்ய போரை மோடி கூறியதனால் நிறுத்திவிட்டார்கள். இஸ்ரேல் ஈரான் போர் கூட மோடி கூறினால் நிறுத்திவிடும் என்றெல்லாம் கதை கட்டக்கூடிய அடிமுட்டாள் சங்கிகள் இருக்கிறது அல்லவா? இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஆறு ஏழு மாதங்களுக்கு மேலும் ஆகிவிட்டது. இன்று வரையிலும் அந்த பிரச்சனை தீர்ப்பதற்கான எந்த ஒரு வழியும் இவர்கள் செய்ததாக இல்லை. உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஒரே ஒரு முறை மணிப்பூரை சென்று பார்வையிட்டு கலவரத்தை நான் எப்படியாவது நிறுத்தி விடுவேன் என்று கூறிய பொழுது கலவரம் மீண்டும் அதிகரித்ததே தவிர அது குறைப்பதற்கான வாய்ப்புகளை யாரும் செய்யவில்லை. மோடி தேர்தலுக்காக இந்தியாவிலிருந்து ஜம்மு காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரையிலும் தேர்தல் பிரச்சாரம் செல்கிறார். சுரேஷ் கோபியினுடைய மகளுடைய திருமணத்திற்கு கேரளாவிற்கு மூன்று முறை சென்று வருகிறார். பல முறை பல தேர்தல் பிரச்சாரங்களுக்காக ஒவ்வொரு மாநிலங்களுக்காக சென்று கொண்டிருக்கிறார். மகாராஷ்டிர தேர்தல்களுக்கு கூட தேர்தல் பிரச்சாரங்களுக்காக மகாராஷ்டிராவில் வந்து சென்றடைகிறார். ஆனால் இத்தனை பெரிய அளவில் கலவரம் நடக்கிறது, இத்தனை பெரிய அளவில் பிரச்சனை நடக்கிறது, மணிப்பூரை ஒட்டுமொத்தமாக அவர்கள் கைவிட்டு விட்டார்களோ என்னவோ. சிறு மாநிலம் அல்லவா, அங்கிருந்து பாஜக வேட்பாளர்கள் வெற்றி பெற்றால் என்ன, வெற்றி பெறாவிட்டால் என்ன, ஏற்கனவே மாநில ஆட்சியில் பாஜக தான் இருக்கிறது என்ற மிகப்பெரிய கனவுகளுடன் நட்பாசைகளுடன் மோடி இருக்கிறாரோ என்றும் தெரியவில்லை. ஏனென்றால் கண்டிப்பாக அடுத்த சட்டமன்ற தேர்தல் மணிப்பூரில் நடந்தால் பாஜக தோல்வியடையும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதனை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதோடு மட்டுமல்ல, கலவர பூமியாக இருக்கக்கூடிய மணிப்பூருக்கு ஏதாவது நல உதவிகளோ அல்லது அங்கே கருகி கிடக்கக்கூடிய தேவாலயங்கள், இறந்தவர்களுக்கான குடும்பங்களுக்கான உதவித்தொகைகள் போன்றவைகளை நல்கலாம் என்றெல்லாம் ஒரு திட்டங்கள் கூட இதுவரை கொண்டு வராமல் மணிப்பூரை ஒட்டுமொத்த சுடுகாடாக மாற்றுவதற்கான அனைத்து விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கிறது மாநில அரசாங்கம். பொம்மையாக இருந்து கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் பிரேன் சிங். இது அனைத்தும் அங்கிருக்கக்கூடிய மக்களை பாதிக்கிறதை ஒழிய இங்கிருக்கக்கூடிய மத்திய மாநில அரசாங்கங்களுடைய தலைவர்களை எந்த விதத்திலும் இது பாதிப்படையாது. பைரன் சிங்கை பொறுத்தவரையில் மெய்தேயினுடைய வாக்குகள் அவர்களுக்கு மிக முக்கியம். அதனால்தான் அவர்கள் மெய்தேய்க்கு இந்த அளவிற்கு மிகப்பெரிய அளவில் ஆதரவாக இருப்பதும், குக்கி மற்றும் சுமி சமுதாய மக்களை ஒட்டுமொத்தமாக ஓரம் கட்டுவதனுடைய காரணமே அதன் பின்னணியில் இதுதான் என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயமாக இருக்கிறது. பார்ப்போம், அழகான மணிப்பூரை கலவர பூமியிலிருந்து மீட்பதற்கு வேறு நபர்கள் அல்லது அங்கே ஆட்சி மாற்றம்தான் வேண்டும் என்பது மிக முக்கிய ஒரு கருத்தாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.